Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான தலப்பாக்கட்டி பிரியாணி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். அதிக மசாலாலாம் அரைக்க வேண்டாம். ஹோட்டலில் கிடைக்கிறத விட இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரிஜினல் தலப்பாக்கட்டி ஸ்டைல்லையே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம இதுக்கு ஒரு மசாலாவை அரைச்சிக்கணுங்க. ஒரு ஜாவித்ரி, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. மூணு அன்னாச்சிப்பூ, கல்பாசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, மல்லி விதை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வந்து முந்திரி பருப்பை எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு இந்த பவுடர் தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இதை ஒரு பக்கமாக வச்சுருங்க. அடுத்த மசாலா பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகா. இதில் வந்து பச்சை மிளகாவை தவிர்த்து இஞ்சி, பூண்டு, வெங்காயத்தை சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகாவை நம்ம பல்ஸ் தான் கொடுக்க போகிறோம், அப்புறமா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒன்றும் ரெண்டுமா அரைச்சிக்கோங்க. நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னா, பிரியாணி செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அங்கே இங்கே பச்சை மிளகா தெரியும். ரொம்ப மைய அரைச்சிட்டோம்னா கூட நல்லா இருக்காது. இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ நம்ம சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு கிலோ அரிசி செய்ய போகிறேங்க. இந்த டம்ளரில் தான் அளக்கிறேன். கிட்டத்தட்ட நாலு டம்ளர் அளவுக்கு எனக்கு அரிசி வந்தது. இதை வந்து ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம பிரியாணி செய்யும் போது கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் அரை கிலோ செய்கிறீங்கன்னா இந்த ரெசிப்பியை பாதியாக்கிக்கோங்க. அடுத்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அட்ட அளவுக்கு மட்டனை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தனியாக கொழுப்பை வாங்கியிருக்கேங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த கொழுப்பை சேர்த்து செய்யும் போது அந்த எண்ணெயில் அவ்வளோ ஃப்ளேவர் இருக்கும். இதை வந்து குக்கரில் சேர்க்காதீங்க, இது தனியாக வச்சுருங்க. நம்ம எண்ணெயில் தான் சேர்க்க போகிறோம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை குக்கர் மூடியை போட்டு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க, போதும். ரொம்ப குழச்சிட வேண்டாம். இப்போ அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க பிரியாணி செய்கிறதுக்கு. இதில் இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொழுப்பை, அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது அந்த எண்ணெயில் அந்த கொழுப்போடைய ஃப்ளேவர்லாம் இறங்கி பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து வதக்கிட்டே இருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். பச்சை மிளகா ஸ்மெல் எல்லாமே நமக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். எண்ணெய் பாருங்கள் மிதந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. ரொம்ப ஜாஸ்தி வேண்டாங்க, ஒரு அரைக்கட்டு சேர்த்தா கூட போதும். இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வருங்க உங்களுக்கு வதக்க வதக்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு நான் சேர்த்துருக்கேன்றதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூட ஒருலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் மிளகாய்த்தூளை கொஞ்சமாக நீங்கள் கம்மியும் பண்ணிக்கலாம். இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம்லேருந்து ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இதில் இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பான தயிர் வேண்டாங்க, ஓரளவுக்கு புளிச்சிருந்தாலே போதும். இதையும் நாம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதை நீங்கள் வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த அளவுக்கு வாசனை வருங்க. பாருங்கள் எண்ணெய் எப்படி அழகாக மிதந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயம் தாங்க கரெக்டான பக்குவம். மசாலா ஸ்மெல்லு, அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போயிருக்கும், அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிருக்கும். இப்போ நாம் அடுத்து மட்டன் வேக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நல்லா மட்டன் வெந்திருக்கும். ரொம்ப குழச்சிடாதீங்க, ஏன்னா தம்மெல்லாம் கொடுப்போம். வெறும் மட்டன் துண்டுங்களை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை தூர போடாதீங்க. நான் ஜஸ்ட் இதில் மட்டனை சேர்த்து அந்த மசாலாவோட பரட்ட போகிறேன். இந்த தண்ணியை அப்படியே வச்சிருங்க, நம்ம அரிசிக்கு அளந்துக்கலாம், தூக்கி மட்டும் போடாதீங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு அந்த மசாலாலேயே ஒரு நிமிஷம் நல்லா பரட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த மட்டனில் வந்து இந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் எல்லாம் இறங்கும். நார்மலாக பிரியாணி செய்யும் போது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, மட்டனையும் இது கூடயே வேக வச்சுருவாங்க. அதனால மட்டனுடைய ஃப்ளேவர் நல்லா இறங்கும். வீடில் வந்து நம்ம மட்டன் வேகிறதுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் ஆகும். அதனால குக்கரில் போட்டு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் இதில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழமும் பிழிஞ்சு விட்டாச்சு. இதை வந்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். நீங்கள் கடையே போட்டுடலாங்க இந்த பிரியாணிக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணியை அளந்துக்கலாங்க. நம்ம மட்டன் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நான் அளந்து போட்ட டம்ளரில் சேர்க்குறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. ஸோ எனக்கு வந்து மொத்தம் நாலு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்தது. நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்க்குறேன். இந்த மட்டன் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் கப்பு வந்தது. பேலன்ஸ் தண்ணி பார்த்தீங்கன்னா நான் சுடு தண்ணியை சேர்த்துக்கிறேன். நீங்களும் சுடு தண்ணியை சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணியை சேர்க்காதீங்க.
டோட்டலாக நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். அரிசி வந்து சீரக சம்பான்றதுனால கொஞ்சம் ஆறு கால்லேருந்து ஆறரை டம்ளர் அளவு கூட நீங்கள் சேர்க்கலாம். லைட்டாக குழஞ்சா கூட அது நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஆறு டம்ளர் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா உப்பை சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் இது நல்லா தள தளன்னு கொதிக்கணுங்க. தண்ணி கொதிக்காமல் நீங்கள் அரிசியை சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி கொதித்ததும் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை நான் இது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வதக்கவும் செஞ்சுருக்கேன். இப்போ அரிசியும் சேர்த்த பிறகு ஹை ஃப்ளேமில் தான் அடுப்பை வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. அரிசி வந்து உடையாமல் பார்த்துக்கோங்க. நான் பாருங்கள் சைட்லேருந்து கிளறேன் பாருங்கள். சின்ன கரண்டி ஏதாவது உடையாத கரண்டிங்களாக பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போது அந்த தண்ணியும் அரிசியும் நல்லா உறிஞ்சி வரணும். அந்த அரிசி வந்து இந்த தண்ணியை முழுசாக உரியணுங்க. ஒரு எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கு மேலே தண்ணி தெரியக்கூடாது. அப்போ தான் நம்ம தம் வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் சமநிலைக்கு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிடுச்சு நம்ம போட்ட தண்ணி. இந்த மாதிரி சைட்லேருந்து கிளறினீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் கீழே போகும். நம்ம தம் வைக்கும் போது கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். அந்த எண்ணெயை வந்து சைட்லேருந்து கீழே தள்ளி விட்டுட்டே இருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. ஆப்ஷனல் தான், தேவைன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நான் வாழை இலையை போட்டு க்ளோஸ் பண்ணி தம் வைக்க போகிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்குன்றதுனால, இல்லைன்னா விட்டுருங்க. ஜஸ்ட்டு தட்டை போட்டு மூடி இது மேலே நீங்கள் சுடு தண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெயிட்டான கல்லை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். எக்ஸாக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மேலே இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் சுடு தண்ணி மேலே வச்சுருந்தீங்கன்னா அதையும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு பாருங்கள், தண்ணி முழுசாக வற்றி இருக்கணும். அந்த வாழை இலையை திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டாக இல்லை தண்ணி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் மூணு நாலு நிமிஷம் தம் வச்சுக்கலாம். எனக்கு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக இருந்தது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டோங்க. ஆறின பிறகு நம்ம கிளறலாம். ஒரு எக்ஸாக்டாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன அளவுகளோடு செய்யும் போது கொஞ்சம் கூட குழையாமல் வருங்க. எப்போவுமே பிரியாணி எடுக்கும் போது அந்த சைடு கார்னர்லேருந்து எடுத்து மேலே போட்டு விடுங்க. ஏன்னா நீங்கள் உள்ளேருந்து நடுவுலேருந்து கிண்டக்கூடாது. பாருங்கள், அப்படியே கம கமக்குங்க வா வீடே வந்து அந்த அளவுக்கு ஃப்ளேவராக இருக்கும். கொஞ்சம் கூட ரைஸ் குழையில பாருங்கள், வெற வெறையாகவே இருக்குது. கொஞ்சம் கூட குழையில. இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.